ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு முறையில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆனந்த் அக்ரோகேர் அப்படிங்கிற ஒரு அக்ரோகெமிக்கல் பிராண்ட் இருந்த timer அப்படிங்கிற ஒரு பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டராகவும் ஆக்ட் ஆகும், அதே நேரத்தில் இது வந்து ஒரு ஃபங்கசைடாகவும் ஆக்ட் ஆகும். அது எப்படிங்கிறத பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இதில் என்ன டெக்னிக்கல் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது chitosan 10% இருக்குது. அண்ட் இந்த chitosan அப்படிங்கிறது வந்து கடல்வாழ் உயிரினங்களோட வேஸ்டேஜ் தான். அதிலேருந்து டெரிவ் பண்ணி உருவாக்கப்பட்டது தான் இந்த timer அப்படிங்கிற பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டர். அண்ட் இந்த chitosan அப்படிங்கிறது வந்து ஒரு நேச்சுரல் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஆக்ட் ஆகும். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, இந்த பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டரை பயிர்களுக்கு ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த பயிரோட இயற்கை எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமான அளவில் தூண்டிவிடப்படும். அப்படி தூண்டிவிடப்படும் போது அந்த பயிருக்கு எந்த ஒரு பூச்சி தாக்குதலோ, பூஞ்சான தாக்குதலோ, புழு தாக்குதலோ, எந்த ஒரு பாக்டீரியல் டிசீஸோ, வைரல் டிசீஸோ ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை முடிஞ்ச அளவு எதிர்கொள்கிறதுக்கான ஆற்றல் பயிரில் உண்டாகும். ஸோ அப்படி உண்டாச்சு அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி எந்த ஒரு தாக்குதல் ஏற்பட்டுச்சுனாலும் அதை அழிக்கிற வர பயிர் வந்து அதோட ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு பார்க்கும். ஸோ அப்படி பண்ணும்போது என்ன அப்படின்னா பயிர் சேதம் ஏற்படுறதை தவிர்க்கலாம். அண்ட் இது இந்த மாதிரி ஆக்ட் ஆகிறதுனால தான் இது வந்து ஒரு ஃபங்கசைடாகவும் குறிப்பிடுறோம். அண்ட் இது வந்து இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டதுனாலையும் இயற்கை மூலக்கூறுகளால் உருவானதுனாலையும் இது வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட், அதாவது பயோ ப்ராடக்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து பயோ பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டர்னு குறிப்பிடலாம், அதே நேரத்தில் பயோ ஃபங்கசைடு அப்படின்னு குறிப்பிடலாம். அண்ட் இப்போ ஃபஸ்ட்டு இது வந்து எப்படி பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டராக ஆக்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இதை ஸ்ப்ரே பண்ணும்போது பயிரோட வேர் வளர்ச்சி வந்து அதிகமான அளவு தூண்டிவிடப்படுது. அப்படி தூண்டிவிடப்படுறதோடு இல்லாமல் வேர் வளர்ச்சி அதிகமாகிறதுனால தண்டு வளர்ச்சி அதிகமாகுது. ஸோ தண்டு வளர்ச்சி அதிகமாகும்போது இயற்கையாகவே பக்க கிளைகள் அதிகமான அளவில் தூண்டிவிடப்படும். பக்க கிளைகள் அதிகமான அளவு வந்துச்சுன்னா அந்த கொப்பில் வரக்கூடிய மொட்டுகள் அதிகமான அளவில் இருக்கும். அதாவது சாதாரணமாக ஒரு செடின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் பூக்கக்கூடிய பூவோட மொத்த அளவும் அதிகமாக இருக்கும். அண்ட் இதுவே ஒவ்வொரு கொப்புலேயும் பூக்கக்கூடிய பூவோட அளவும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆகிறதுனால அந்த பயிர்லேருந்து எடுக்கக்கூடிய மகசூலோட அளவு வந்து கூடுதலாக இருக்கும். அண்ட் இந்த timer பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டரை நம்ம எந்த ஒரு விதையும் ஊன போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த விதையை இதோட சொல்யூஷனில் நம்ம டிப் பண்ணி முக்கி எடுத்து விதை ஊனும்போது அந்த விதையோட முளைப்பு திறன் வந்து அதிகமாக இருக்கும். ஓவரால் சீட்ஸோட முளைப்பு விகிதம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த timer பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டரோட ஒர்க்கிங். அண்ட் இதுவே பயோ ஃபங்கசைடு எப்படி ஆக்ட் ஆகுது அப்படிங்கிறது வந்து நம்ம வீடியோட ஸ்டார்டிங்லேயே ஷார்ட்டாக சொல்லி இருந்திருப்போம். அதாவது இப்போ பயோ ஃபங்கசைடு அப்படின்னு பார்க்கும்போது பயிருக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு பூஞ்சான நோயும் அது ஏற்படும் போதும் சரி, அது பரவும் போதும் சரி, முடிஞ்ச அளவு பயிரோட எதிர்ப்பு சக்தியை ஊக்குவித்து அந்த பயிரோட ஆரோக்கியத்தை தக்க வச்சு அந்த பயிரோட வளர்ச்சியை ஓரளவு எவ்வளோ தூரம் வளர வைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் கொண்டு போகிறதுக்கான ஆற்றலை இந்த timer பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டர் வந்து கொடுக்கும். ஸோ இதனால தான் இதை வந்து பயோ ஃபங்கசைடு அப்படின்னு குறிப்பிடுறோம். அண்ட் இதை வந்து எந்த ஒரு பூச்சிக்கொல்லிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்ட சத்து மருந்துகள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அண்ட் இந்த timer பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டரை நம்ம எந்த ஒரு பயிர்களுக்குமே பயன்படுத்தலாம். அது எந்த ஒரு காய்கறி வகை பயிராவோ, பூ வகை பயிராவோ, பழ வகை பயிராவோ, தானிய வகை பயிராவோ, எண்ணெய் வித்து பயிர்களாவோ இருந்தாலும் சரி, இந்த timer பிளான்ட் க்ரோத் பயன்படுத்துகிற மூலிமா அந்த பயிரோட எதிர்ப்பு சக்தியை இயற்கையாக அதிகரித்து எந்த ஒரு நோய் தாக்குதலும் பூச்சி தாக்குதலும் ஏற்படுற பட்சத்தில் அதை தாங்கிறதுக்கான சக்தியும் அதை எதிர்க்கிறதுக்கான ஆற்றலையும் இது வந்து கொடுக்கும். அண்ட் இதோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 ml பயன்படுத்தினா போதும். அதற்கு மேலே பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அண்ட் இதே விதை உணவு உரங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 ml அப்படிங்கிற விகிதத்தில் கலந்துட்டு அதில் வந்து விதையை முக்கி ஊனலாம். அண்ட் இன்னொன்று, இதை எத்தனை நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது 15 நாட்களுக்கு ஒரு முறை தொடர்ச்சியாக பயன்படுத்தலாம். அதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அண்ட் இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 2900 ரூபாலேருந்து 3000 கிட்ட வருது. அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த பிளான்ட் ப்ரொமோட்டரை பற்றியோ இல்லைனா பயோ ப்ராடக்ட்ஸை பற்றியோ தெரிஞ்சு நினச்சிங்கன்னா அதோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட WhatsApp சேனலோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிக்கிறோம், ஜாயின் பண்ணிக்கங்க. அண்ட் அட் லாஸ்ட்டாக இந்த வீடியோவை பார்க்குற புதிய விவசாயிகள் இந்த மாதிரி நம்ம பப்ளிஷ் பண்ணுற விவசாயம் சம்மந்தமான ஒவ்வொரு மருந்துகள் பற்றின தகவல்களையும் தொடர்ந்து தெரிஞ்சு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.